ரகசிய நிஜங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கு செந்தாழை செந்தில்குமாரின் வணக்கங்கள். இந்த பகுதியில் ஜோதிடம் என்பது என்ன, அது பயமா அல்லது நம்பிக்கையா? ஜோதிடம் என்றால் சிலருக்கு அது பயம் சார்ந்த விஷயமாகவும், சிலருக்கு அது நம்பிக்கை தருகின்ற ஒரு விஷயமாகவும் நிலவி கொண்டிருக்கின்றது. உண்மையில் ஜோதிடம் என்பது என்னவெனில், அது நம் வாழ்க்கையை மேம்படுத்துகின்ற சக்தி இல்லை, நம் வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவும் ஒரு வழிகாட்டி. அதாவது நாம பிறந்த நேரத்துல கிரகங்களின் நிலை, குறிப்பா சொல்ல போனா சூரியன், சந்திரன் போன்ற மற்ற கிரகங்கள், அந்த கிரகங்களின் நிலை என்ன சொல்கின்றது, அந்த ஜாதகருக்கு என்ன சொல்கின்றது என்பதனைத்தான் ஜோதிடம் என்று நாம் கூறுகின்றோம். இது அதிர்ஷ்டத்தை சொல்லுகின்ற விஷயம் அல்ல, எச்சரிக்கை சொல்கின்ற ஒரு வழிகாட்டி. அது ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம். உதாரணமா நம்ம பார்த்தோம்னா, ஒரு மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நோயை தெரிஞ்சுக்கிற மாதிரி, நோயை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகுதானே அதுக்கான மருந்து எடுத்துக்க முடியும். அது போலதான் வாழ்க்கையை சரி செய்வதற்காக ஜோதிடம் ஒரு கருவிதான். இதுதான் ஜோதிடம். இது ஒரு இன்ட்ரோவா நான் கொடுத்து, இனி வரக்கூடிய காலங்கள்ல ஜோதிடத்தை பற்றி, ஜோதிடத்தில் உள்ள இருக்கின்ற ரகசியங்களை பற்றியும், சில விதி விதிகள், விதிவிலக்குகள் அவைகளை பற்றியும் எனக்கு தெரிந்து எனது குருமார்கள் சொன்ன அறிவுரைகளின்படி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நான் கூறுகின்ற தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், உபயோகமாக இருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, ஃபாலோ செய்யவும். வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன், சுகமே சூழ்க.